Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ மக்களே நம்புங்க, எல்லா சீசன்லையுமே நம்மலாம் என்ன ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம், விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து குரூப்பிசம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவனுங்களை எப்போதுமே நம்ம அந்த பாயிண்டில் பார்க்குறோம். ஆனால் இந்த சீசனில் அப்படி கிடையாது. ரெண்டு விஜய் டிவி ப்ராடக்ட்டும் உயிரை கொடுத்து அடிச்சுக்கிறானுங்க. எஸ், செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்போம் இல்லையா, அதில் விஜய் டிவி ப்ராடக்டான கம்ருதீன் ஆகட்டும் இல்லை கெமி ஆகட்டும் ரெண்டு பேத்துக்குள்ளே ஆர்குமெண்ட் வருது. ஸோ அவங்க கான்வர்சேஷன் வச்சு பார்க்கும்போது சி லைவ்ல இன்னும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்ததே இன்னும் லைவ்ல நடக்கல. எல்லாரும் இப்போ தான் ப்ரஷ் பண்ணிக்கிட்டு தாளம் போட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள கெமி சொல்கிற பாயிண்ட் வச்சு பார்க்கும்போது கெமி ஏதோ ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க, அதில் கம்ருதீனுக்கு உடன்பாடு இல்லை, அதனால அவர் பாட்டுக்கு கிளம்புன மாதிரி தெரியுது. ஸோ அதனால கெமி சொல்கிறாங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கே அப்படின்றாங்க. ஸோ அவரும் இருந்துட்டு என்ன ஏன்னா இப்போ நீ சவுண்ட் விட்டு இருக்க அப்படின் போது எதுக்கு நீ வாய்ஸ் ரைஸ் பண்ணுற அப்படின்னு கெமி கேட்குறாங்க. ஸோ கெமி எல்லாத்துக்குமே அப்படியே வந்ததுலேருந்தே எல்லாத்துக்குமே பொங்கிட்டு இருக்காங்க. லைக் நான் பேசக்கூடாதா, நான் அப்படி தான் பேசுவேன், நான் எனக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைனாலும் நான் வந்து மூக்க விட்டு நான் பேசிக்கிட்டே இருப்பேன், எல்லாரும் நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும், நான் சொல் ஒன்று நான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன், பயங்கரமாக எல்லாரு கூடயும் ஆர்கியூ பண்ணி என் பாயிண்ட் வேலிட் அப்படின்னு நான் காமிக்கணுன்றதுக்காக ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ண ஆரம்பிச்சிருவேன், அப்படியே எல்லாரு கூடயும் சேர்ந்து டான்ஸ் பண்ணி பாட்டு பாடி. ஸோ என்னோட ரெண்டு சைட் ஆஃப் ஃபேஸும் நீங்கள் பார்க்கணும். நான் இப்படி தான் ஒரு பக்கம் தப்பு நடந்துச்சு அப்படின்னா அநியாயத்தை கண்டா பொங்கோ பொங்குன்னு பொங்குவேன், இன்னொரு பக்கம் ரொம்ப ஜாலியாக அப்படியே இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி வீட்டுக்குள்ளே பறப்பேன்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதனால் அவங்க இதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கெமி வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி ஒருத்தர் பேசும்போது நம்ம மேனர்ஸ் என்ன அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்கணும். உனக்கு பிடிக்குது பிடிக்கல நீ கேட்டாதான் அவன் என்ன சொல்கிறான்றது புரியும். ஸோ கேட்கணுன்றது மேனர்ஸ். அந்த மேனர்ஸ் அவனுக்கு தெரியாமல் அவன் போகிறான் அப்படின்னா அதை போய் நீ ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நான் பேசுறது நீ கேட்டு தாண்டா ஆகணும் அப்படின்லாம் நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இப்போது நேற்று நைட் ஒரு சம்பவம் நடந்தது. நம்ம வாட்டர்மெலான் இருக்கார் இல்லையா, அவர் உள்ளே வந்ததுமே தற்பெரும் அவர் பாட்டுக்கு பேசினார். ஸோ மனுஷன் எல்லாரும் கழட்டி விட்டாங்க, யாரும் அவர் கூட இல்லை. அப்புறம் இந்த பிரவீன் காந்தி அவர் தான் இருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து வாட்டர்மெலான் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், சார் இவங்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி சார், இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக இங்கே வந்திருக்காங்க, ஆர்ஜே விஜே இவங்களுக்குலாம் ஒரு பெரிய நெட்ஒர்க் இருக்குது, கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது சார், நான் ஒன்றரை வருஷத்தில் இவ்வளோ ஃபேம் ஆகிட்டேன், ஒன்றரை வருஷத்தில் என் ரீச் அமோகமாக இருந்தது அப்படின் போது நம்ம காந்தி சாருக்கு கடுப்பாயிடுச்சு, இவன் விட்டால் கழுத்தறுத்தான் அப்படின்ட்டு ஓகே ஓகே குட் குட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டார். அது செம்ம நோஸ்கட்டாக இருந்துச்சு வாட்டர்மெலானுக்கு. பட் அதுக்காக ஏய் அதெல்லாம் முடியாது, நான் சொல்கிறது நீ கேட்டு தாண்டா ஆகணும் அப்படிலாம் நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ கெமி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஓவர் ஆக்டிங்காக பண்ணிட்டு இருக்காதீங்க. அண்ட் அதே மாதிரி கம்ருதீன் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த கூட காலையிலையும் அவரும் பிரச்ச பிரச்சனை பண்ணார். லைக் என்ன அப்படின்னா நம்மளோட வாட்டர்மெலான் அவருக்கும் சரி திவாகருக்கும் சரி இவருக்கு பிரவீன் ராஜுக்கும் காலையிலே ஒரு சண்டை வந்துச்சு இல்லையா, இந்த கொரட்டையை வச்சு ஒரு சண்டை வந்துச்சு. அப்போ நம்ம கம்ருதீன் வந்துட்டு பிரவீன் ராஜ் கிட்ட சொன்னார், இங்கே பாரு மச்சான், அவன் ஒன்றை வச்சு அவன் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறான், ஏய் நீங்கள்லாம் என்கிட்ட பேசி பெரிய ஆளை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவர் கூட பேச்சு கொடுக்காத, நீ பாட்டுக்கு கம்முனு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். ஸோ திவாகரம் வந்துட்டு என்ன சார் நான் வந்து நார்மலாக தான் சார் சொன்னேன் அப்படின் போது இவர் கமருதீன் நோஸ் கட் கொடுக்குற மாதிரி இவருக்கு நம்ம திவாகர் கிட்ட, சார் சார் நீங்கள்லாம் ரொம்ப பெரிய நடிகன் சார், உங்களை மாதிரிலாம் எனக்கு முடியாது, நான் ரொம்ப சின்ன பையன், நீங்கள் வயசானவர், உங்களுக்கு என்ன வேணாலும் தெரியும் அப்படின்னாரு. அப்போ அவரும் நம்ம திவாகரன்ட்டு, தம்பி தம்பி இல்லை இல்லை உன்னை விட ஒரு நாலு வயசு தான் நான் பெரியவன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நம்ம கமருதீன் சொல்லிட்டார், சார் நீங்கள் பெரிய நடிகர் அப்படின் போது இவரும் நம்மளோட திவாகர் வந்துட்டு, ஆமாம் நான்லாம் அஞ்சு படம் நடிச்சிருக்கேன் அப்படின் போது, நீங்கள் படம் நடிச்சிங்களா, ஆனால் ஒரு படமும் தெரியலையே சார் எங்களுக்கு, பேசுகிற அளவுக்கு ஒரு படம் கூட இல்லையே அப்படின்ட்டாரு. ஸோ ஒருத்தரை நீங்கள் சி அவர் ஒரு ட்ரால் மெட்டீரியலாக இருக்கட்டும், நம்ம நம்ம குரூப்லேயே சரி, நம்ம நம்ம எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம்னு வைங்களேன், நம்ம குரூப்பில் எல்லாருமே ஹீரோ ஹீரோயின் ஆகுவ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்ம குரூப்பில் வைங்களேன், ஒருத்தர் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பான், ஒருத்தர் பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டு இருப்பான், ஒருத்தர் மொக்க போட்டுட்டு இருப்பான், ஒருத்தர் விஷ பாட்டிலாக இருப்பான். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கேங்காக இருக்க முடியும். அப்படி தான் இந்த வீட்லேயும். ஸோ எல்லாம் கலந்தது தான் இருக்கும். அதை விட்டு நான் அவனை வந்து அடித்து பெரிய ஆளாகணும் அப்படின்ற மாதிரி கம்ருந்துட்டு, நீங்கள் என்ன படம் நடிச்சிங்க பெருசாக கிழிச்சிங்க, உங்கள் படம்லாம் ஒன்றும் ஓடலை, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தார். அப்புறம் அரோரா இருக்காங்க இல்லையா, அரோராலாம் அட்வைஸ் பண்ணாங்க இவருக்கு கம்ருதீனுக்கு, இங்கே பாரு நீ பேசுறது இப்போ ஒன் ஹார் எபிசோடில் மக்கள் பார்க்குறாங்கன்னு வையேன், அவர் பேசுனது யாருக்கும் தெரியாது, ஆனால் நீ இருந்துட்டு உங்கள் படம் எதுவும் ஓடலை, நீங்கள் ரொம்ப வயசானவங்க, இந்த மாதிரி நீ சொன்னது மட்டும்தான் வெளியே ரீச் ஆகும், ஸோ நீ பேசாத, அப்படிலாம் தேவையில்லாமல் வேர்ட்ஸ் விடாத, அவர் நம்மளை யூஸ் பண்ணி ஃபேம் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாருன்னு தெரிஞ்சால் அமைதியாக போ அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. பட் கம்ருதீன் வந்த உடனே அவரும் சரி ஸ்டார்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுறாரு. இல்லை கம்ருதீன் கெமி எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கெமியா ஓகே சண்டைனா சண்டை பயங்கரமாக போடுவாப்பா, அட் the same time ஜாலியாக இருப்பா அப்படின்ற மாதிரி அவங்க காட்டணும்னு நினைக்கிறாங்க. பிரவீன் ராஜ் ஆகட்டும் தன்னோட பாயிண்ட்டை வேலிடுன்னு காமிக்க ட்ரை பண்ணுறாரு. கம்ருதீன் ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ திவாகர் இவங்க எல்லாரும் பண்ணுறதை பார்த்துட்டு நான் ஏதோ அப்பாவிங்க மக்கள் பார்த்துக்கோங்க, என்ன எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க, இருந்தாலும் நான் சமாளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சேயிங் இருக்கு இல்லையா, empty vessels make much noise அப்படின்ற மாதிரி இவங்க ஒன்றுமே இவங்ககிட்டலாம் கண்டென்ட் இல்லை, இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அதனால் எதையோ ஒன்று பண்ணி நான் வந்து வெளியே தெரியணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் உண்மையாகவே நல்லா விளையாடுற நிறைய பேர் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட எதிரியோட வீக்னஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதில் நம்ம அடிக்கணும் அப்படின்றவன் தான் புத்திசாலி. ஸோ அதை வந்து கொஞ்சம் பேர் அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் யாருன்னு இப்போ ரிவீல் பண்ணலை, ஏன்னா இப்போவே ஒரு சிலருக்கு வந்துட்டு நான் இவங்களோட சப்போர்ட் பண்ண போகிறேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி அப்புறம் அவங்க சின்னதாக தப்பு பண்ணால் கூட நமக்கு அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை. பட் ஸோ அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு அது தெரியுது, அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாரையும் பார்த்து வச்சுக்கிட்டு யார் யார் எப்படி அப்படின்னு அனலைஸ் பண்ணி பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம சபரியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேற்றுலேருந்து நான் ஒரு நடுநிலையாளர், நான் வந்து எந்த பிரச்சனையாலும் சொல்யூஷன் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்து எல்லாத்தையும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சோஃபார் இதுதான் போயிட்டுருக்கு. வேறு எதுவும் லைவ்ல எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கல. ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.